Welcome to Vanaja Mani Kitchen. இப்போ நான் 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். முட்டை மசாலா பொரியல் செய்ய போகிறேன். முட்டை மசாலா பொரியல் செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. முட்டை மசாலா பொரியல் செய்ய தேவையான பொருட்கள். முட்டை மசாலா பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஏற்றிட்டேன். பான் காயுது. 4 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். 2 பட்டை 2 கிராம்பு போட்டுக்கிறேன். தாளிக்க 2 பட்டை 2 கிராம்பு போதுமானது. எண்ணெய் காஞ்சிடுது. பெரிய வெங்காயம் 2 நீள வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை நல்லா ப்ரௌனிஷாக வதக்கணும். வெங்காயம் வதங்க தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்தா கரையாது, அதனால் தூள் உப்பு சேர்த்தா கரையும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் 3 நிமிஷம் 4 நிமிஷம் வதக்கணும். இது போல் நீள வாக்கில் அரிஞ்சு வச்சா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கினது போதும். இப்போ 3 பச்சை மிளகாய் கிராஸாக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கலாம். 2 நிமிஷம் வதக்கணும். ஒரு தக்காளி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி அதிகம் போட்டாலும் புளிப்பாக இருக்கும். 2 வெங்காயத்துக்கு ஒரு தக்காளி, அதான் அளவு. ஒரு தக்காளி போதும். தக்காளி நல்லா மேஷ் ஆகணும். இப்போ தக்காளி வெங்காயம் வதங்க 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு வதக்கிறேன். தீ அதிகம் வைக்க வேண்டாம். தக்காளி நல்லா குழையணும். இப்போ காஷ்மீர் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாயும் மிளகாத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் ஓரம் கட்டிட்டு நடுவில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி முட்டையை உடச்சி ஊற்றணும். இப்போ முட்டையை உடச்சி ஊற்றுறேன். இப்போ சிம்மில் வச்சு வேகணும். இப்போ முட்டை லேசாக வெந்து வரட்டும், திருப்பி விட்டுக்கலாம்.
இது நடுவுலையே தான் இதை கிளறி விடணும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்சம் தீயை பெருசாக வச்சுக்கலாம். இப்போ வெங்காயத்தை கூட முட்டையை நல்லா கலந்துக்கணும். இப்போ கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டால் வாசனையாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சமாக தூவிக்கலாம். தூவிட்டு கலந்து எடுத்துடலாம். முட்டை மசாலா பொரியல் ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். முட்டை மசாலா பொரியல் ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் இது சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ள முட்டை மசாலா பொரியல் செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.